இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விடுதலை செய்தவரை ஸ்தோத்தரிப்போம். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 13வது வசனம். இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். இருள் என்றால் நாம் எல்லாரும் ஒரு இருட்டு அறையில் அடைப்பட்டு கிடந்தது என்று அர்த்தமல்ல. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், சுய முடிவுகளால் ஏற்பட்ட தோல்விகள், பாதிப்புகள், இழப்புகள், நாம அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்து நம்மை நாமே சிறைப்படுத்தி கொண்டு காயப்படுத்தி குற்ற உணர்வோடு வாழ்ந்த நாட்களும் உண்டு. ஆனால் இருளில் வாழ்ந்த நம்மை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு அழைத்து வரும்படியாகவும் அவரை பற்றிய அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாகவும் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நம்முடைய இரட்சகராக இருக்கின்றார். நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் நம்மை விட்டு நீக்க அவருக்கு மாத்திரமே அதிகாரம் இருக்கிறபடியினால் அவரே நம்மை ஆளுகை செய்கிறார். மேலும் இருளில் வாழ்ந்த நம்மை வெளிச்சத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார். தேவனுடைய கிருபைதான் நம் வாழ்க்கையில் கிரியை செய்து வருகிறது. நம்மை நீதிமானாக அவர் முன்பாக நிறுத்தியிருக்கிறது. அதற்காக பிதாவாகிய தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஏனென்றால் அவரே தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படியாக தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக ஒப்பு கொடுத்து நம்மேல் எவ்வளவாய் அன்பு வைத்திருக்கிறேன் என்று வெளிப்படுத்திருக்கிறார். அதை எண்ணி நாம் அவரை ஸ்தோத்தரிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களை விடுதலை செய்ததற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.